ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் கோதுமை மாவில் பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க ஈஸியாக. அதுக்கு முன்னாடி எல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். வாங்க அது கூட என்னென்ன சேர்த்தி எப்படி மாவு பிசையலான்னு பார்க்கலாங்க. நான் ஒரு நானூறு கிராம் அளவுக்கு மாவு எடுத்து வச்சுக்கிறேங்க. அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு நல்லெண்ணெயோ ஒரு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கோதுமை மாவு சாப்பிட்டா பிசைகிற அளவுக்கு பிசைஞ்சுக்கலாங்க. பாருங்க, நம்ம அந்த ஆயிலெல்லாம் எல்லா மாவுலும் படும்படியாக ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பாருங்க, நல்லா எல்லா இடத்துலையும் ஆயில் படும்படி பிசைஞ்சு விட்டாச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து இப்படி பிடிச்சோம்னா பிடிக்கிற மாதிரி வந்துடுங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சாப்பிட்டா சப்பாத்தி மாவு ப பதத்தை விட கொஞ்சம் லைட்டாக இதாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கலாங்க நம்ம. பாருங்க, இந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இதையே நம்ம இப்போ கொஞ்சம் மேலே ஆயில் அப்ளை பண்ணி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஊற வச்சிடலாங்க. அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் வைக்கலாங்க. மூணு மணி நேரம் வச்சு செஞ்சாலும் நல்லா சாப்பிட்டா நல்லா வருங்க. பாருங்க, ஆயில் ஊற்றி எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி நம்ம ஒரு ஒரு மணி நேரம் வந்து மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, மூடி வச்சுக்கலாங்க நம்ம ஒரு மணி நேரம். பாருங்க, இப்போ நம்ம ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பின்னாடி இந்த மாவு எடுத்து பார்க்கலாங்க. நம்ம நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்குங்க மாவு. இப்போ நம்ம இதில் எப்படி புரோட்டா மாவு தேய்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதை மறுபடியும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. புரோட்டா மாவு பதத்துக்கு, இது சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கலாங்க, இல்லை கொஞ்சம் இலகுவாக இருக்கிறதாலும் இருக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க.
நல்லா அப்படி நைஸாக உருட்டி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் அளவான சைஸ்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப பெருசாக வேண்டாம். பாருங்க, இப்படி உருட்டி எடுத்துக்கலாங்க நல்லா நைஸாக. இதை கொஞ்சமாக ஆயில் விட்டு நம்ம தேய்ச்சிக்கலாங்க. ரெண்டு சைடும் நல்லா இந்த தேய்க்கிற கல்லுலேயும் படும்படியாக நம்ம கொஞ்சம் தேய்ச்சி விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை தேய்ச்சா போதுங்க, கீழே ஒட்டாமல் நம்மளுக்கு நல்லா வருங்க. நல்லா இப்படி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. திருப்பி திருப்பி போட்டு நல்லா தேய்ச்சிக்கலாங்க. கீழே ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. எவ்வளோ மெலிசாக தேய்க்க முடியுமோ உங்களால் அந்தளவுக்கு மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. இதைய கத்தியில் அறுக்க வேண்டியது இல்லைங்க, ஒன்றும் செய்ய வேண்டியது இல்லைங்க. நல்லா ஹெல்த்தியாக குழந்தைகளுக்கு சப்பாத்தி மாவுலேயே பரோட்டா போட்டு கொடுக்கலாங்க. நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. கடையில் மைதா மாவில் சாப்பிட்றத விட நம்ம வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்க, இந்த மாதிரி நம்ம தேய்ச்சிக்கலாங்க. இப்படி தான் தேய்க்கணும், ரவுண்டாக தான் தேய்க்கணும், நீளமாக தான் தேய்க்கணும் எப்படின்னு இல்லைங்க. எப்படி நம்மளுக்கு கை போன போக்கில் அப்படி தேய்ச்சிக்கலாங்க. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம மேலே திருப்பி கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இதை அழுங்காமல் எடுத்து திருப்பி போட்டுக்கலாங்க.
பாருங்கள் எவ்வளோ மெலிசாக நான் தேய்ச்சிக்கிறேன்னு. கீழே ஒட்டாமல் அழுங்காமல் மெதுவாக எடுங்க. பாருங்கள், இந்த பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டு இந்த பக்கமும் கொஞ்சமாக நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. நம்ம இதை சுடுறப்ப வந்து அதிகமாக ஆயில் தேவைப்படாதுங்க. இப்போ மட்டும் ஒட்டாமல் வர்றதுக்காக வேண்டி நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. அது இந்த ஊற்றுற ஆயில் வந்து நம்ம வச்சுருக்கிறப்ப கொஞ்ச நேரம் எல்லா மாவு தேய்ச்சி எடுக்கிறக்குள்ளே இதில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கீழே வடிஞ்சிருங்க. அதுக்காக அதனால் ஆயில் ஒன்றும் அதிகமாக குடிக்காதுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதைய புரோட்டா மாவு எப்படி சுற்றுறோமோ அதே மாதிரி சுற்றி எடுத்து பாருங்கள். இவ்வளோதாங்க. சுற்றி எடுத்து நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டு காயாமல் இருக்கிறதுக்கு தேய்ச்சி எடுத்து அந்த பக்கம் வச்சிடலாங்க. வச்சுட்டு அடுத்ததை நம்ம இதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துட்டு எப்படி அடுத்து தேய்ச்சி போடுறதுன்னு சொல்கிறேங்க. பாருங்கள், திருப்பி ஒன்று நான் தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிறேன். அதில் திருப்பி நான் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு எல்லா பக்கம் படும்படியாக தேய்ச்சி விட்டுட்டுங்க. ஓட்டை விழுகலாம், என்ன வேணால் ஆகலாங்க. ஆனால் தேய்க்கிறது மட்டும் ஒரே மாதிரி ஈவனாக லேசாக தேய்ச்சா போதுங்க. பாருங்கள், இப்படி எடுத்து இப்படியே நம்ம வச்சு புரோட்டா மாவை எப்படி சுருட்டுவோமோ அதே மாதிரி இப்படி சுருட்டி ரவுண்டாக இப்படி வச்சுட்டா போதுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸிங்க, எந்த க சிரமப்பட வேண்டியது இல்லைங்க. எல்லாம் கத்தியில் அறுத்து அறுத்து போட்டால் தான் லேயர் லேயராக வரணும், மடித்து போடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எதுவுமே இல்லைங்க. நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். எப்படி நம்ம கடையில் மைதா மாவு புரோட்டா போடுறோமோ அதே மாதிரி நல்லா பொழு பொழுன்னு லேயர் லேயராக வருங்க. பாருங்கள், நீல சைஸில் இந்த மாதிரி வேணாலும் தேய்ச்சிக்கலாங்க. நீங்கள் ஒரே மாதிரி எண்ணெயெல்லாம் ஒன்றும் நிறைய ஊற்ற வேண்டியது இல்லைங்க. பாருங்கள், எடுத்தால் அடியில் மாவு ஒட்டுற அளவுக்கு தான் நான் தேய்ச்சிக்கிறேங்க. ஆனாலும் ஒட்டாதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஆயிடுச்சுன்னா லைட்டாக மட்டும் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி சும்மா பேருக்கு மாவு ஒட்டாத அளவுக்கு தேய்ச்சி விட்டா போதுங்க. எண்ணெய் பாருங்கள் எல்லா இடத்துலையும் ட்ரையாக தான் இருக்குங்க. எண்ணெய் நிறைய ஊற்றி தேய்ச்சா தான் வரும் அப்படின்னுலாம் இல்லைங்க. பாருங்கள், இது எப்படியே சுருட்டி நம்ம இவ்வளோதாங்க சுருட்டி இப்படி வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. வாங்க இப்போ தேய்ச்சி நம்ம எப்படி போடலான்னு பார்க்கலாங்க. கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் நம்ம பரோட்டாவுக்கு எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க.
அவ்வளோதாங்க. நம்ம தேய்ச்சி எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் இப்போ தேய்ச்சி எடுத்துகிட்டு எப்படி சுடுறதுன்னு காட்டுறேங்க. பாருங்கள், நான் ஒரு தோசை தவா வச்சுக்கிறேங்க. காஞ்சிருச்சுங்க. இப்போ அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தேய்ச்சிக்கிற பரோட்டாவை அதில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டு ரெண்டு சைடும் ஆயில் படுற மாதிரி தேய்ச்சி விட்டு திருப்பி மறுபடியும் வச்சுக்கலாங்க. நம்ம ஆயில் அதிகமாக சேர்த்தாதனால ட்ரையாக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் மேலே காஞ்சி போயிடாமல் ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு மொறு மொறுன்னு வருங்க. இந்த மாதிரி நல்லா அமர்த்தி விட்டு சுட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்க, நம்ம இப்படி அமர்த்தி விட்டோம்னா நல்லா புஷ்ஷுன்னு வந்து ஏரெல்லாம் வெளியே போகுது பாருங்க. பாருங்க, ஏர் இந்த இடத்துல எப்படி வெளியே போகுதுன்னு அமர்த்தி விட்றப்ப நல்லா அமர்த்தி விட்டா தான் நல்லா உள்ளே வெந்து பச்சை மாவாக இல்லாமல் நல்லா இருக்குங்க. திருப்பி திருப்பி போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. ஒரே மாதிரி ஈவனாக வேகிற மாதிரி. பாருங்கள், இப்படி கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வெந்து வருங்க. நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை திருப்பி திருப்பி போட்டு சுட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்க, ரெண்டு சைடுமே நம்மளுக்கு இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி நல்லா புரோட்டா மாதிரியே வந்திருக்குங்க. இதே மாதிரி நான் இந்த மூணையும் சுட்டு எடுத்துகிட்டு வந்து எப்படின்னு அடித்து காட்டுறேங்க நான். பாருங்கள், இப்போ புரோட்டா சுட்டு எடுத்தாச்சுங்க. இதை நம்ம புரோட்டா தட்டுற மாதிரி இப்படி வச்சு இப்படி ஓரளவுக்கு இப்படி தட்டிட்டோம்னா உள்ளே அந்த லேயர்லாம் தனித்தனியாக பிரிஞ்சுக்குங்க. பாருங்கள், உதிரி உதிரியாக எப்படி வருதுன்னு சொல்லிட்டு இப்போவே நம்மளுக்கு பாருங்கள், நம்மளுக்கு புரோட்டா கோதுமை பரோட்டா வந்து சூடாக மொறு மொறுன்னு சுவையாக சென்னா மசாலாவோட ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா சாஃப்டாக தனித்தனியாக உதிரி உதிரியாக லேயர் லேயராக எப்படி வருதுன்னு பாருங்கள். பாருங்கள், பிஸ்கட் மாதிரி நல்லா லேயர் லேயராக உதிரி உதிரியாக வந்துருங்க. குழந்தைங்க நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எப்படி லேயர் லேயராக வருதுன்னு சொல்லிட்டு. நீங்களும் இதே மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.